தஞ்சை மாவட்டத்தில் கால்வாய்கள், ஏரிகள் புனரமைப்பு மற்றும் தூர்வாரும் பணிகளுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எட்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் தமிழக அரசின் பல்வேறு துறைகள் மூலம் செயல்படுத்தப்படும் விவசாயிகள் நலன் சார்ந்த திட்டங்கள் மற்றும் விவசாயிகளுக்கு விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. முதலமைச்சர் உத்தரவின் பேரில் தஞ்சை மாவட்டத்தில் மூன்று இடங்களில் கொப்பரை தேங்காய் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு இதுவரை நூற்றி இரண்டு மெட்ரிக் டன் கொப்பரை தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் தஞ்சை மாவட்டத்தில் கால்வாய்கள், ஏரிகள் புனரமைப்பு மற்றும் தூர்வாரும் பணிகளுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எட்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளார்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏறத்தாழ எட்டரை கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இந்த தூர்வாரும் பணிகளை எல்லாம் நீர் வருவதற்கு முன்பதாக முடிப்பதற்காக உத்தரவிட்டிருக்கிறார்கள். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அந்த இதற்கான பூர்வாங்க பணிகளை எல்லாம் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள். பொதுப்பணித்துறை மற்றும் வருவாய்த்துறை, விவசாயத்துறை, விவசாயிகள் பிரதிநிதிகள் அனைவருமே அந்த பகுதியில் நடக்கக்கூடிய தூர்வாரும் பணிகளை பார்வையிடலாம் என்றும் அவர்களுடைய ஆலோசனைகளை தெரிவிக்கலாம் என்றும் இந்த கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது.
இக்கூட்டத்தில் பங்கேற்ற விவசாயிகள் முதலமைச்சர் அறிவித்த குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டத்தை பெரிதும் வரவேற்றுள்ளனர்.
தமிழக முதலமைச்சர் அறிவித்தபடி பன்னெண்டு மணி நேரம் மும்முனை மின்சாரம் வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு குறுவை திட்டத்தின் கீழே பன் முப்பது எண் உள்ள ப பைப்புகள் இலவசமாக தண்ணீர் சப்ளை பண்ணுறதுக்கு இலவச பைப்பும் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் நடவு இயந்திரங்கள் இலவசமாகவும் நடவு நாற்றாங்கால்லேருந்து எல்லாமே இலவசமாக கொண்டாந்து நட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. ஏக்கருக்கு நாலாயிரரூவா விவசாயிகளை எங்களோட அக்கௌண்ட்டுக்கே ஏறுது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி. நாங்கள் விவசாய தஞ்சை மாவட்ட விவசாய சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் டாக்டர் கே எஸ் பழனிசாமி தலைமையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் உள்ள நதிகளை இணைக்க பிரதமரிடம் கோரிக்கை மனு வழங்கிய முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இந்த சிறு குறு விவசாயிகள் வாங்கிய விவ கடனையும் நடுத்தர கடனையும் நீண்ட கால கடனையும் தள்ளுபடி செய்திருப்பதாக சொல்லுவது எங்களுக்கெல்லாம் ரொம்ப மன நிறைவை தான் அளிக்கிறது. அது மட்டுமில்லாமல் இப்போ அம்மா சொல்லியிருக்காங்க, என்னுடைய கனவு திட்டம் நதிகளை இணைப்பது என்று சொல்லியிருக்காங்க. அம்மாவுடைய கனவு திட்டம் தான் எங்களுடைய விவசாயியுடைய எண்ணமாக இருக்கிறது.
இதனிடையே நெல்லையில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் விவசாயிகளின் கூட்டுறவு வங்கிக் கடன்களை ரத்து செய்த முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தமிழகத்துடைய முதலமைச்சர் அம்மா அவர்கள் மீண்டும் தமிழகத்துடைய ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடனே முதல் கையெழுத்தாக போட்டு விவசாயிகளுக்கு ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை தள்ளுபடி செய்து, அதில் பலமாக எங்கள் நெல்லை திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் விவசாயி வந்து இதில் பயனாடுவார்கள். இது தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு நெல்லை மாவட்ட விவசாய சங்க சார்பாக நன்றி சொல்கிறோம்.